தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை பங்குனி மாதத்தின் முதல் நாள். இந்த அற்புதமான நன்னாளில் ஒரு ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் போதும் போதும் என்ற அளவிற்கு பணம் வந்து சேரும். ஒரு ரூபாயை வச்சு நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பங்குனி கடைசி வெள்ளிக்கிழமை இன்னையோட முடிஞ்சுங்க. நாளைக்கு மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை பங்குனி முதல் நாள் நமக்கு வந்து பிறக்க இருக்கு. பொதுவாகவே ஒரு மாதத்துடைய முதல் நாள்ல நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரி அந்த மாதம் முழுவதுமே நமக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த மாத பிறப்பன்றைக்கு நம்ம கோவிலுக்கு போய் இறை வழிபாடு செய்யறது, மங்கள பொருட்கள் வாங்குறது, இதெல்லாமே நம்ம வந்து செய்வோம். ஸோ நம்ம வீட்டுல வறுமை நீங்கி செல்வம் பெருகிறதுக்கு இந்த நாள்ல நம்ம ஒரு ரூபாயை வைத்து ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் வந்து செய்யப்படும். இப்ப நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில பேர் தெரிஞ்சோ இல்ல தெரியாமலோ ஏதோ ஒண்ணு செஞ்சு வச்சிரும். ஸோ அதனால என்ன ஆகும், நமக்கு எதிர்மறையான விளைவுகள் வந்து ஏற்படும். அந்த எதிர்மறையான விளைவுகளால நம்ம துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்போம். ஸோ அந்த துன்பங்கள் விலகிறதுக்கு, வறுமையை விரட்டி அடிக்கிறதுக்கு, நல்ல பணவரவை உண்டு பண்றதுக்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து உப்பு ஜாடி இருக்கும் பாத்தீங்களா, அந்த உப்பு ஜாடியில என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த உப்பு ஜாடியை நல்லா சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா அதுல அந்த உப்புக்குள்ள அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மறைச்சு வைங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனைகள், எதிர்மறைகள் இதெல்லாமே நீங்கி நமக்கு ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் பெருகி செல்வம் வந்து பெருக ஆரம்பிக்கும். ஸோ பொதுவா பாத்தீங்கன்னா உப்பு அப்படின்றது மகாலட்சுமியுடைய அம்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல ஒரு செல்வ வளம் வந்து வீட்டுல பெருகும். ஸோ பொதுவாகவே மகாலட்சுமியுடைய அம்சமான இந்த கல் உப்பை எப்பொழுதுமே நம்ம வீட்டுல நிரப்பி வச்சிருக்கணும். அது கொஞ்சம் குறைஞ்சு அடியில போயிருச்சு, தீந்துருச்சு, அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு வைக்காதீங்க. ஒரு பாதி இது வந்ததுக்கு அப்புறமே கொஞ்சம் கொஞ்சம் நிரப்பி நிரப்பி அது முழுவதுமா இருந்தது அப்படின்னா வீட்டுல செல்வமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சமையலறையில நின்று சமைக்கும் போது கிழக்கு திசை நோக்கி தாங்க நம்ம வந்து சமைக்கணும். அப்படி சமைக்கும் போது உப்பு ஜாடி எப்பொழுதுமே உங்களுக்கு வலது பக்கம் தான் இருக்கணும், மாத்தி மற்ற இடங்கள்ல வைக்காதீங்க. அதே மாதிரி உப்பு ஜாடியை சுத்தம் பண்ணும்போது நம்ம எக்காரணம் கொண்டும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில சுத்தம் பண்ணக்கூடாது. ஸோ நீங்க வந்து அதுக்கு முத நாளே எப்பவுமே சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க சனிக்கிழமை பண்றீங்கன்னா காலையில கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் காஞ்சிரும் பாத்தீங்களா, அதுக்கப்புறமா அந்த கொஞ்சம் உப்பு போட்டு அதுல ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிடுங்க.
எப்பொழுதுமே நம்ம உப்பு போட்டு வைக்கும் போது சில்வர்லயோ இல்ல பிளாஸ்டிக் டப்பாக்கள்லையோ போடக்கூடாது. கண்ணாடி பாட்டில்லையோ இல்ல உப்பு ஜாடின்னு விற்பாங்க, அதுலயோ போட்டு வச்சிங்க அப்படின்னா தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த ஒரு ரூபாயை நம்ம வந்து வைக்கும்போது மகாலட்சுமி வந்து அதை சிம்மாசனமாக கொண்டு உப்பாக அதன் மேல அமர்ந்திருக்கதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால நமக்கு பொருளாதார நிலையில ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உப்பு அப்படின்றது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறைகளுமே நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த உப்பு மேல நீங்க ஒரு வாய் வச்சுட்டு நீங்க வந்து மனசார மகாலட்சுமியை வேண்டிட்டு எங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு இந்த பங்குனி மாதம் முதல் நாள்ல வேண்டிட்டு வரும்போது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எந்த விதமான பண கஷ்டமும் இருக்காது, பணத்தடையும் இருக்காது. இதே மாதிரி ஒவ்வொரு மாதத்துடைய முதல் நாளையும் நீங்க வந்து செஞ்சுட்டே வாங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க கோவில் உண்டியல்ல போட்டலாம். அடுத்த மாதம் புது நாணயம் வைங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து செய்துட்டு வர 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 உங்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண் கூட பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.